Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுள் கால நிவாரணம்.
நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் வீட்டு காவலாளி கைது செய்யப்பட்ட நிலையில் அவரை அழைத்து செல்லும்போது சீமானின் மனைவி கயல்விழி போலீசாரிடம் மன்னிப்பு கேட்டார். பாலியல் வன்கொடுமை வழக்கில் விசாரணைக்கு ஆஜராக உத்தரவிட்டு சீமான் வீட்டில் ஒட்டப்பட்ட சம்மனை கிழித்த விவகாரம் பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கோர்ட் ஒட்டும் சம்மனை கிழிக்கக்கூடாது என்ற விதியும் இருக்கிறது. ஆனால் அதை மீறி நடிகை பாலியல் வழக்கில் சீமான் விசாரணைக்கு ஒத்துழைக்காவிட்டால் கைது செய்ய நேரிடும் என அவரது வீட்டில் ஒட்டப்பட்ட சம்மன் கிழிக்கப்பட்டது. சம்மன் கிழித்தது குறித்து விசாரணை மேற்கொள்ள வந்த காவல் ஆய்வாளரை சீமான் வீட்டு காவலாளி தாக்கியதால் அவரை குண்டுக்கட்டாக போலீசார் கைது செய்தனர். விசாரணைக்கு வந்த போலீசாரை சீமான் வீட்டு காவலாளி தாக்கியதுடன் துப்பாக்கியை காட்டி மிரட்டல் விடுத்தார். இதையடுத்து போலீசார் அங்கே வந்து காவலாளி சுபாகர், அமல்ராஜ் இருவரையும் கைது செய்தனர். அதோடு அவரின் துப்பாக்கியையும் பறிமுதல் செய்தனர். சீமான் நாளை காலை விசாரணைக்கு ஆஜராகாவிட்டால் கைது நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தன் மீதான வழக்கை ரத்து செய்ய கோரிய சீமானின் மனுவை உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்ததுடன் நடிகை அளித்த புகாரில் உரிய நடவடிக்கை எடுக்கவும் உத்தரவிட்டிருக்கிறது. சீமான் ஓசூரில் உள்ள நிலையில் சீமான் வீட்டு காவலாளி கைது செய்யப்பட்ட நிலையில் அவரை அழைத்து செல்லும்போது சீமானின் மனைவி கயல்விழி போலீசாரிடம் மன்னிப்பு கேட்டார். போலீசாரிடமென்று சாரி சார் என்று கூறியிருக்கிறார். அதற்கு போலீசார் என்னங்க சாரி, விசாரிக்க வந்த போலீஸ் அதிகாரியிடம் இப்படிதான் செய்வீர்களா என்று கடுமையாக கேள்வி எழுப்பினார். இதையடுத்து கயல்விழி போலீஸ் அதிகாரியிடம் சாரி கேட்டபடியே பின்னால் சென்றார். சீமான் வழக்கறிஞர் டீம் அளித்துள்ள விளக்கத்தில் சீமான் வீட்டு காவலாளி போலீசாரை தாக்கவில்லை என்றும் அரசியல் காரணங்களுக்காக நெருக்கடி கொடுக்கப்படுகிறது என்றும் தெரிவித்திருக்கிறார். போலீசார் சம்மன் ஒட்டிய சில நிமிடங்களில் அந்த சம்மன் கிழிக்கப்பட்டதால் இந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கோர்ட் ஒட்டும் சம்மனை கிழிக்கக்கூடாது என்ற விதி இருப்பதினால் அதை மீறி இப்படி செய்தால் சீமான் மீது எப்போது வேண்டுமானாலும் நடவடிக்கை எடுக்கவும் வாய்ப்புகள் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்றில் திருப்பெரும்புத்தூரில் மனித வெடிகுண்டு மூலமாக ராஜீவ்காந்தி கொல்லப்பட்ட போது கூடவே பதினாறு பேரும் கொல்லப்பட்டார்கள். அதில் பாதுகாப்புக்கு சென்றிருந்த இன்ஸ்பெக்டர் ராஜகுருவும் ஒருவர். அந்த ராஜகுருவுக்கு அப்போது பதினாறு வயதில் ஒரு மகன் இருந்தார். முப்பத்தி நான்கு ஆண்டுகள் கழிந்திருக்கும் நிலையில் அந்த மகனும் இப்போது போலீஸ் இன்ஸ்பெக்டர். நீலாங்கரை காவல் நிலையத்தில் பணிபுரியும் பிரவீன் ராஜேஷ் தான் அவர். நாமாண்டா ராஜீவ்காந்தியை நாங்க தாண்டா போட்டோம் என்று மேடையிலேயே மார்த்தட்டிய சீமான் வீட்டில் இன்று சம்பவம் செய்தவர் அவர்தான். Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுள் கால நிவாரணம்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.